வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச karunkuruvai arisi kanji தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. பூங்கார் அரிசி பெண்களுக்கு எவ்வளோ உகந்ததோ அதே மாதிரி கருங்குருவை அரிசி ஆண்களுக்கு கூடுதல் சத்துக்கள் நிறைஞ்சதுங்க. இந்த கஞ்சி வந்து சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் செய்து குடிக்கலாங்க. ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. karunkuruvai arisi kanji செய்யறதுக்குங்க 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருங்குருவை அரிசி எடுத்துங்க. 6-7 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம 1ஆ 2ஆ மிக்சியில் அடிச்சுட்டு கஞ்சி வைக்கும்போது சரியாக இருக்குங்க. இந்த அரிசியை நீங்கள் வறுத்தும் கூட பொடி செஞ்சு கஞ்சி செய்துக்கலாம். நான் ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஊற வச்சு கஞ்சி செய்யும் போதுங்க கூடுதல் சத்து. கருங்குருவை அரிசியின் பயனுன்னு பார்த்தோன்னாங்க, இது எல்லா விதமான தோல் நோய்களை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு, கண் பார்வை தெளிச்சம் அடையிறதுக்கு, கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, உடம்பு வலியை சரி செய்யறதுக்கு, நம்ம 10 கட்டு முருங்கைக்கீரை சாப்பிட்றதுமே இது ஒரு கப் அளவுக்கு கஞ்சி வச்சு குடிக்கிறதுக்கு ஈக்குவலான அளவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. தங்க பஸ்பம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு இணையான அரிசிங்க. அந்த அளவுக்கு பயன்களும் சத்துக்களும் நிறைஞ்சது. இந்த கருங்குருவை அரிசி வந்துங்க மாப்பிள்ளை சம்பா அரிசி, கவுனி அரிசி, பூங்கார் அரிசி, காட்டியான அரிசி இதெல்லாமே ஒரே கலர்ல இருக்கிற மாதிரியே இருக்குங்க. ஆனால் வித்தியாசப்படும், சுவை வேறுபடுங்க. அதே மாதிரி தண்ணி நல்லா வடிச்சு எடுத்துட்டுங்க. மிக்சியில் 1ஆ 2ஆ போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும் கஞ்சி குடிக்கிறதுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு குக்கரில் தாங்க இந்த கஞ்சி செய்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் நார்மல் பாத்திரத்துலையும் கூட ஒரு 10 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு 200 ml டம்ளரில் 10 டம்ளர் தண்ணி விட்டு கஞ்சி வச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு குக்கரில் தான் செய்து எடுத்துக்க போகிறேங்க. இப்போ இது வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேங்க. இதே கப்பில் 8 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு சரியாக இருக்குங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணி வலிஞ்சு பொங்கி வரும். ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு ஊற வச்ச தண்ணி இருக்கோ அதை சேர்த்துட்டு மீதி எக்ஸ்ட்ரா தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ 2 கப் அளவுக்கு ஊற வச்ச தண்ணி இருக்குங்க, இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 6 கப் அளவுக்கு நார்மல் தண்ணி சேர்த்துக்கலாம். கஞ்சி கூட அரை டீஸ்பூன் மிளகு தூளுங்க. நீங்கள் 1ஆ 2ஆ பொடிச்சும் கூட சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கடைசியாக கூட இறக்கி வச்சுட்டு கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 5-6 பூண்டு பல், பெரிய பல் பூண்டாக இருக்கிறத பொடிச்சு சேர்த்துருக்கேங்க. சின்னதாக இருக்கிறத அப்படியே சேர்த்துருக்கேன். நல்லா ஒன்று சேர கலந்துட்டு குக்கரில் 5-6 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ 5-6 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். கஞ்சி சரியான பக்குவத்துக்கு இருக்குங்க. இந்த கஞ்சி கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தவிர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நார்மல் பாத்திரத்தில் கஞ்சி வைக்கும் போதுங்க 10 கப்லேருந்து 11 கப் வரைக்கும் தண்ணி விட்டு நல்லா கொதிச்ச பிறகு அரிசி போட்டு வேக வச்சு நீங்கள் கஞ்சி செய்துக்கலாம். இந்த கஞ்சி வெறுமனா குடிக்கவே நல்லா இருக்குங்க. விருப்பப்பட்டால் ஏதாவது ஒரு துவையலோ இல்லாட்டியா அப்பளம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. கஞ்சி வந்து ரொம்ப திக்காயிடுச்சுன்னா கொதிக்க வச்ச சுடுதண்ணி கொஞ்சம் கலந்துக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச karunkuruvai arisi kanji செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.